சடலத்துடன் காத்திருக்கும் உறவினர்கள். குடியாத்தம் அடுத்த டிபி பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட ரங்கசமுத்திரம் பகுதியில் வசிப்போர் இறப்பு ஏற்பட்டால் உடல்களை அக்ராவரம் சுடுகாட்டில் அடக்கம் செய்வது வழக்கம். ஆனால் போதிய பாதை இல்லாததால் தனியார் நிலத்தின் வழியாக எடுத்துச் சென்று அடக்கம் செய்து வந்தனர். தற்போது தனியார் நிலத்தின் வழியே அனுமதி மறுத்ததால் இன்று உயிரிழந்த ஜெயம்மாள் என்பவரின் சடலத்தோடு சாலையில் அமர்ந்து காத்திருப்பு மற்றும் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த குடியாத்தம் வட்டாட்சியர் மற்றும் குடியாத்தம் டிஎஸ்பி ஆகியோர் தனியார் நில உரிமையாளரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சடலம் செல்ல அனுமதி அளித்ததை அடுத்து மறியல் கைவிடப்பட்டது. தங்கள் பகுதி சுடுகாட்டுக்கு நிரந்தர பாதை ஏற்படுத்தி தர கோரிக்கை வைத்தனர். செய்தியாளர் கே we are, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.